Jeeva Today பார்வையாளர்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நேர்காணலில் சமூக ஆய்வாளர், தமிழ் உணர்வாளர், அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். பொங்கல் பண்டிகை இதை வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத தாண்டி ஜாதி, மதம், சடங்கு இதுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் கொண்டாடக்கூடிய பண்டிகையாக இது இருக்குது. கிராமங்களில் அதிகம் கொண்டாடினாலும் எல்லாருமே கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக மத பண்டிகைகளை கொண்டாடாதவர்கள், விஞ்ஞான அடிப்படையில் நாங்கள் மதத்தை கடவுளை ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லக்கூடிய பெரியாரிய மார்க்சிய சிந்தனையாளர்களும் பொங்கல் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றாங்க. பொங்கல் பண்டிகையை கொண்டாடணுங்கிறாங்க. வெறுமனே வாழ்த்து மட்டும் இல்லை, பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது ஒரு விழாவாகவே பெரியாரிஸ்டுகள், முற்போக்காளர்கள் கொண்டாடுறாங்க. மற்ற மதத்தில் இல்லை, மற்ற பண்டிகையில் இல்லாத அப்படி என்ன சிறப்பு எல்லாரையும் உள்ளடக்கி இந்த பொங்கல் இருக்குன்னு பாக்குறீங்க?
இது ஒரு மத சார்பான பண்டிகையே இல்லை. தை மாதம் 1ஆம் தேதி கொண்டாடுறோம். விவசாயம் முடிஞ்சு தை மாதத்தில் அறுவடையெல்லாம் முடிஞ்சு வியாபாரம் பண்ணி அதில் வருமானம் வந்து எல்லாம் இது பண்ணி அதுலேருந்து தை மாதம் 1ஆம் தேதியில் இருந்து ஒரு 3-4 மாதத்துக்கு வறட்சியான டைம், மழை வராது, மழை வராது. அந்த 3 மாதம் உழவர்கள் ஓய்வாக இருப்பாங்க. ஓய்வாக இருக்கிறது மாத்திரம் இல்லாமல் அந்த சம்பாதிச்ச அந்த பணத்தை எல்லாம் குடும்பத்துக்கு எப்படி செலவு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் அது அறுவடை திருநாள், உழைப்பாளர்கள் கொண்டாடுற நாள். அதனால தான் அதுக்கு கொண்டாடுறோம். விவசாயம் இல்லைன்னா மனுஷன் இல்லை. அந்த விவசாயத்தை கொண்டாடுற நாள் அறுவடை திருநாள். அதில் மதம் கிடையாது. எல்லா மதத்துக்காரனும் வந்து விவசாயம் பண்ணி தான் தேர்ந்தாகணும். நீங்கள் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இதுக்கு வந்து பொங்கல்னு பேர். மகாராஷ்டிரா, அது குஜராத்தில் நம்மளை விட பிரமாதமாக கொண்டாடுறாங்க, சங்கராந்தின்னு பேருங்க. நான் அந்த பொங்கலுக்கு நான் அகமதாபாத்தில் இருந்தேன். தமிழ்நாடை விட 10 பங்கு அதிகமாக அவங்க கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க பொங்கல். தீபாவளியை விட பிரமாதமாக கொண்டாடுறாங்க. இப்போ பட்டம் விடுற விழாவெல்லாம் அன்னைக்கு அப்போ தான் நடக்குது. அது பட்டம் விடுற இது வந்து குஜராத்தில் ஆந்திராவில் சங்கராந்தின்னு பேர். எல்லா இடத்துலையும் சங்கராந்திங்கிற பேரில், தமிழ்நாட்டில் பொங்கல்ங்கிற பேரில் இருக்குது. அது 3 நாள் கொண்டாடுறோம். போகி பழசெல்லாம் கழித்து இது பண்ணுறது, பழையன கழிதல், பழைய பொருள்கள்லாம் எரிச்சிட்டு புதுசாக ஆரம்பிக்கிறோம். தை 1ஆம் தேதியிலேருந்து புதுசாக ஆரம்பிக்கிறோம். அதாவது தை 1ஆம் தேதிக்கு முதல் நாள் இதை இது பண்ணுறோம் அழிக்கிறதுக்கு. அதனால தான் பழைய சாமான்லாம் போட்டு எரிக்கிறது கிரிக்கிறதெல்லாம் பண்ணுறது அந்த போகி. அதுக்கு அடுத்தது பொங்கல். அறுவடையெல்லாம் முடித்து வீட்டுக்கு அரிசி பருப்பெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து எல்லாம் சேர்த்தியாச்சு, வியாபாரத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. அறுவடை அதை நல்லா விளைச்சல் எல்லாம் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடி பொங்கல் வச்சு கொண்டாடுறோம். இந்த விளைச்சலுக்கெல்லாம் காரணமாக இருந்து உழவனுக்கு துணையாக இருந்து விவசாயத்துக்கு பெரிய துணையாக இருந்தது மாடு.
அதனால் இந்த மாட்டுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிற வகையில் மாட்டுப் பொங்கல். இந்த எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த நல்ல பணமெல்லாம் சேர்ந்துருச்சு, நம்ம உறவினர்களெல்லாம் போய் பார்க்கணும். பார்த்து அவங்களோட மகிழ்ச்சியை கொண்ட இது பண்ணுங்கிறதுக்காக அடுத்த நாள் காணும் பொங்கல். இதுதான் பொங்கலுடைய. இதில் வந்து மதம் எங்கே வருது?
இல்லை இல்லை மதம் வராதுங்கிறீங்க. இப்போ இது வந்து ஒரு அறுவடை பண்டிகை, உழவர் திருநாள்.
அது அதான் ஆமாம், உழைப்புக்கு கொண்டாடுற பண்டிகை. மற்றெல்லாம் ஏதோ ஒரு சாமி பேரை சொல்லுவோம். இது ஒன்று தான் மனுஷனுக்காக கொண்டாடுறது. அதனால இது வந்து மனிதர்களுக்கான விழா. நமக்கு உதவி பண்ணுற மிருகத்துக்கு நன்றி தெரிவிக்கிற விழா. மற்ற எந்த எந்த பண்டிகையில் இப்போ பொங்கல் தீபாவளிக்கு என்ன என்ன அடிப்படை என்ன சொல்லுங்கள்? எதுக்காக கொண்டாடுறீங்க தீபாவளி? யாரோ செத்ததை வந்து துக்கம்தான் அனுபவிக்கணும். அன்றைக்கி பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்கன்னு என்ன அர்த்தம்?
நீங்கள் சொல்லுகிறபடி இப்போ நம்ம தமிழர்கள் இன்னைக்கு கொண்டாடுகிற அனைத்து பண்டிகைகளிலும் ஆரியம் ஊடுருவிருச்சு, ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு, தமிழனை இழிவுபடுத்துகிற பண்டிகையெல்லாம் இவன் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு பெரியாரிஸ்டுகள்லாம் சொல்லுவாங்க தொடர்ச்சியாக. எப்பா நீ சொல்கிற எல்லாமே உன்னையே இழிவுபடுத்தி உன் முன்னோர்களை இழிவுபடுத்தி தான்ப்பா அவன் பண்டிகையாக கொண்டாட வைக்கிறான்னு. பொங்கல் பண்டிகையில் பார்ப்பன தலையீடு இல்லையா? ஆரிய ஊடுருவல் நடக்கலையா?
அவங்க அதை பெருசாக கொண்டாடவே மாட்டாங்க.
கொண்டாட மாட்டாங்க பொங்கலை.
உழைப்புக்கும் அந்த 3%க்கு என்னங்க சம்பந்தம்? உழைப்புக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? எந்த 3%க்காரன் வந்து விவசாயம் பண்ணி பார்த்துருக்கீங்க நீங்கள்? சொல்லுங்கம்மா.
மாடு வச்சு உழவுலாம் பண்ண மாட்டாங்க.
அவன் உழைச்சி நம்ம இது பண்ணோம்னா அதை வந்து பங்கு போட்டுக்கிறதுக்கு வந்து நிற்பான். அவங்க என்ன, அவங்க இதே பாருங்களேன், அவங்க இதில் வந்து உஞ்சவருத்தி பிராமணர்கள்னு ஒன்று உண்டு. அவங்க கலாச்சாரமே என்ன? இன்றைக்கி அதெல்லாம் சொன்னால் சண்டைக்கு வர்றாங்க. உண்மையான சனாதனவாதியாக இருந்தாக்கா என்ன பண்ணணும்னாக்கா, அந்த பார்ப்பனர்கள் காலையில் வீடு வீடாக போய் பவதி பிச்சாந்தேகின்னு சொல்லி பிச்சை எடுக்கணும். அந்த பிச்சை எடுத்து அந்த அரிசி போடுறாங்க இல்லையா, அந்த அரிசியை வச்சு தான் அவங்க வந்து வீட்டில் வந்து ஒலை பொங்கணும். அதுதான் அவங்களுடைய கலாச்சாரம். இன்றைக்கி எந்த உஞ்சவருத்தி ஐயரை பார்க்குறீங்க நீங்கள்? எல்லாம் தொழில் பிரகாரம் இருக்கான். அவங்களுடைய கலாச்சார பிரகாரம் வந்து கடல் கடக்கக்கூடாது. கடலை கடந்தீங்கன்னா மிலேச்சர்கள் ஜாதி பிரச்சனை பண்ணுவாங்க. காந்தி போயிட்டு வந்தாருங்க, லண்டன் போயிட்டு வந்தாருங்க. அந்த துறைமுகத்தில் வந்து பம்பாய் துறைமுகத்தில் அவர் அங்கே வந்து திருஷ்டி இதெல்லாம் கழிச்சிட்டு அங்கேயே குளிப்பாட்டி மொட்டையெல்லாம் அடித்து அப்புறம் தான் வீட்டுக்கு கூட்டு வந்தார்.
அவர் வந்து பார்ப்பனர் இல்லையே.
பார்ப்பனர் இல்லை, பனியா. நம்ம ஊர் கோமட்டி செட்டியார் கணக்கு அது, வைசியர் செட்டியார் மாதிரி வைசியர் அவர். அந்த வைசியர்கள் வந்து அந்த பிராமணர்களாக தான் கருதுறாங்க. அதனால் அவங்க அந்த அந்த தீட்டெல்லாம் கழிச்சுதான். நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு முதல்ல யாரா போய் அமெரிக்கன் கான்சுலேட்டில் விசாவுக்கு நிற்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா இவன் நிற்கிறான். சனாதனத்து பிரகாரம் ஜாதியை விட்டு வெளியே துரத்தணும். செய்கிறீங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா மோடி இந்த நாட்டுக்குள்ளார வரவே கூடாது. ஏன்னா இந்த நாட்டுக்கே வராமல் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்காரு வில்லேஜர்.
இதெல்லாம் அந்த சனாதனத்தை பற்றி நம்ம பேச வேண்டியது. சனாதனத்தால் கொண்டு வரப்பட்ட எந்த இது வந்து கடவுள் அடிப்படையில் தான் கொண்டு வந்தது. இது ஒன்று தான். உழைப்பவர்களுக்கு உழைப்பவர்களுடைய கொண்டாட்டம்.
அப்ப இதுக்கும் பிராமண பண்பாடு தொடர்பே இல்லை.
அதனால தான் பிராமணர்கள் அதை கொண்டாடுறது. உழைக்கிறதுக்கு பிராமணன் 3%க்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
அவங்க பெரும்பாலும் கொண்டாட மாட்டாங்க, ஜஸ்ட் ஒரு பொங்கல் வச்சுட்டு விட்டுருவாங்க.
அவன் அதை கூட செய்கிறானான்னு சந்தேகம். அவன் தீபாவளி கொண்டாடுற அளவுக்கு பொருட்கள் கொண்டாடுறது இல்லை. அதனால தான் நீங்கள் அந்த காலத்தில் எப்படின்னா பத்திரிகைகள்லாம் பெருசாக தீபாவளி மலர் வரும். அது அவங்க சனாதனம் நடத்துகிற அத்தனை பத்திரிகைகளும் கல்கி, ஆனந்த விகடன், இவ்வளோ ஆனால் 5 ரூபாய்க்கு 200 பக்கத்தில் இவ்வளோ பெருசு இருக்கும்.
தீபாவளி பெருசாக இவ்வளோ பெரிய புக்காக போடுவாங்க.
பெரிய நல்லா வா. இன்றைக்கி அதெல்லாம் ஆமாம், நாங்கள்
அதுக்கு முன்பதிவெல்லாம் செய்வாங்களே, கிடைக்காது.
போய் க்யூவில் நிற்பேனே. சேலத்தில் வந்து அப்பாய் நாயுடுன்னு ஒரு அவர் தான் ஏஜென்ட் அதுக்கு. அது அங்கே காலையில் தீபாவளி அன்றைக்கி எங்கள் அப்பா அமுச்சிடுவார். டே 5:30க்கெல்லாம் போயிடுவார். அந்த ஒரு மஞ்சள் கலரில் ஒரு டோக்கன் கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்துகிட்டு போய் நிற்பேன். க்யூ நிற்கும். தீபாவளி ஆனந்தோட தீபாவளி மலர் வாங்குறதுக்கு நாங்கள் அந்த தீபாவளி மலர் எல்லாம் வாங்கிடுவோம். கல்கி, ஆனந்த விகடன் 2 தீபாவளி மலர் வரும். கலைமகள் ஒரு கலைமகள் எங்கள் அவ்வளோவா நாங்கள் வாங்கலை. இது 3 தீபாவளி மலர் வரும். அதுக்கு போட்டியாக திராவிட கழகங்கள் போட்டுச்சு. திராவிட நாடு பொங்கல் மலர் வரும், தீப்பொறி பொங்கல் மலர் வரும், பொங்கல் மலர் வரும்.
ஓ, தீபாவளி மலருக்கு போட்டியா பொங்கல் மலர் வந்தது. அவங்க பொங்கல் மலர் கொணக்குள்ள இது பண்ண மாட்டாங்க.
போட மாட்டாங்க. அதுக்கு போட்டியாக அதே சைஸில் போடுவாங்க. அதே சைஸில் திராவிட நாட்டில் வரும். அதெல்லாம் வாங்கி பைட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனால் அந்த அளவுக்கு இதில் நல்லா இருக்காது. இது பூரா முழுக்க முழுக்க திராவிட இயக்கங்கள் அதை நடத்திக்கிட்டு. திராவிட நாடு பொங்கல் மலர்லாம் ஃபேமஸ். இப்போ எங்கள் அண்ணன் வந்து திருவிளக்குன்னு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். அதனுடைய பொங்கல் மலர், அண்ணா பிறந்தநாள் மலர்லாம் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. ரொம்ப முரசொலிக்கு எங்களுக்கு போட்டியை நடக்கிற அளவுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு அவங்களே சொல்லுவாங்க, மலர் முரசொலி மலர் வரும், எங்கள் திருவிளக்கு மலர் வரும்.
<laughs>
அட்டை படத்தை பொறுத்தவரையிலும் திருவிளக்கு அடிச்சுக்க முடியாதுன்னுவாங்க. ஏன்னா அப்போ ஒரு சாமுவேல்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருந்தார். அவர் அண்ணா ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் அவர் தான் எடுத்தார். அற்புதமான இதெல்லாம் பண்ணுவார். சீனி சோமுன்னு பிரபல சினிமா விளம்பரதாரர், அவரெல்லாம் எங்களுடைய இதிலிருந்து அறிமுகமானவங்க தான். அதெல்லாம் ஆக அது மாதிரி பொங்கல் மலரெல்லாம் அன்றைக்கி வந்து திராவிட இயக்கங்கள் போடுவாங்க. இவங்க உழைப்பாளிகள் திருவிழாவில் வந்து 3%காரருக்கு உழைப்பாளிக்கு என்ன சம்பந்தம்? அதனால் அவங்க கொண்டாட மாட்டாங்க.
ஆனால் அவங்க நாங்கள் பொங்கல் கொண்டாடுவது இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறது இல்லை.
அது அவங்க கூப்பிட்டீங்கன்னா வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. They don't care. அவங்க தீபாவளிக்கு புது சட்டையெல்லாம் எடுப்பாங்க. நம்ம வந்து இதுக்கு உழைப்பாளர் தினத்தில் அப்போ திராவிட இயக்கம் என்ன சொல்லுச்சுன்னா, பொங்கல் அன்னைக்கு வந்து கைத்தறி துணிகளை தான் நீங்கள் இது பண்ணணும், உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இது பண்ண.
பொங்கலுக்கு எடுப்பது தான் வழக்கம் கிராமங்களில்.
ஆனால் நீங்கள் நாங்கள்லாம் கைத்தறி வேட்டி, கைத்தறி ஆமாம் நீங்கள் போட்டு இது பண்ணணும்.
பொங்கல் அன்னைக்கு.
நல்லா எங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் நான் அந்த கைத்தறி ஷர்ட்டு தான் போட்டு போவேன்.
அதெல்லாம் உழைப்பாளர்களுக்கு தினம் அது. அதனால் உலகம் முழுவதிலும் கொண்டாடப்படுது. கம்யூனிஸ்டுகளும் கூட கொண்டாடுறாங்க. அது காரணம் கம்யூனிஸ்டுகள் கொண்டாடுறதுக்கு காரணம் உழைப்பாளர் தினம்.
இல்லை, இது உழைப்பாளர் தினம், அறுவடை தினம், குஜராத்தில் கொண்டாடுறாங்க, மகாராஷ்டிராவில் கொண்டாடுறாங்க. அப்புறம் ஏன் இதை தமிழர் திருநாள் நம்ம சொல்றோம்? அதாவது நீங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தா அது உழைப்பாளர் தினம், தமிழர் திருநாள்னு சொல்றது
அதாவது தமிழர் திருநாள்னும் போது அவங்க இல்லைன்னு அர்த்தம், சனாதனம் இல்லைன்னு அர்த்தம், அவங்க தமிழை இல்லைன்னு அர்த்தம், அதுதான் அர்த்தம். அதுக்கு தகுந்த மாதிரி அவனுங்களும் கொண்டாடுறது. பொங்கல் அன்னைக்கு அவன் சட்டையே பண்ணுறது. தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படிங்கிறது தானே பெரிய இது. கங்கா அன்னைக்கு தான் குளிக்கிறாளான்னு கேட்பாங்க. மற்ற நாள்ல கங்கா குளிக்கிறதுல போட்டிருக்கணும். கங்கா ஸ்நானம் ஆச்சா நீங்கள் வந்து தீபாவளி அன்னைக்கு காலையில் நாங்கள் எங்கள் தலையெழுத்துன்னா சேலத்தில் நாங்கள் குடியிருந்த இடம் எல்லாமே வந்து பிராமணர்கள் இருந்த இடம். ஒரு 2 வீடு தான் அந்த நாங்கள் குடி 3-4 இடத்துல இருந்தோம். 4வது இடம் தான் கட்டிட்டு வச்சார். எல்லா இடமும் வந்து பிராமணர்கள் ஓரியன்ட் ஏரியா. நான்வெஜ்ஜுங்கிறது எங்கள் வீட்டில் ஒன்று தான் இருக்கும். அந்த மாதிரி ஏரியாவில் இருந்தோம். தீபாவளி அன்னைக்கு எங்கள் வீடு ஒன்று தான் எந்திரிச்சா இருக்க மாட்டோம். மிச்சம் எல்லா வீட்டையும் 4 மணிக்கே எந்திரிச்சு பட்டாசு வெடிக்கிறது எல்லாம் நடந்துருக்கு. நான் எங்கள் வீடு மாத்திரம் தான் 6:30 மணிக்கு எந்திரிச்சு வந்து வெடியை பார்த்துட்டு சின்ன பசங்களாக இருந்து கூட பட்டாசு வெடிக்கணுங்கிற ஆசை எனக்கெல்லாம் இருந்தது.
இல்லை, வரல.
அன்னைக்கு என்ன சினிமா வருதோ அந்த சினிமாவுக்கு போய்டுவோம், அவ்வளோதான். ஆனால் அன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி படங்கள் வரும், அந்த படங்களுக்கெல்லாம் போய்டும். அப்படி தான் அந்த பராசக்தி படமெல்லாம் தீபாவளி ரிலீஸ், 52ஆம் வருஷம் தீபாவளி ரிலீஸ்.
ஓ, தீபாவளி ரிலீஸா? பராசக்தி தீபாவளி ரிலீஸ் 52. இப்போ
ஆனால் அன்றைக்கி பார்க்கல நான் அந்த படத்தை. தீபாவளி அன்றைக்கி படத்துக்கு போகலை. 5ஆம் கிளாஸ் படிக்கிறேன்.
யாரை கூட்டி போனால் தானே போக முடியும் நீங்கள்.
இல்லை, ஸ்கூலில் வந்து தீபாவளி கழிஞ்சு ஸ்கூல் திறந்த உடனே ஸ்கூலுக்கு போனாக்கா எலிமெண்ட்ரி ஸ்கூலு எல்லாம் வந்து பராசக்தி பற்றி பேசிக்கிட்டு இருக்கான். பராசக்தியில் இந்த சீனு அதான் அந்த அந்த பாட்டு இந்த பாட்டுன்றானுங்க. ஒன்றும் புரியல. என்னடா இந்த பராசக்தின்னு பேலஸில் ஓடுதுடா அப்படின்றானுங்க. அப்படின்னு சொல்லிட்டு அந்த திமுக பற்றி நிறையா, திராவிட கழகத்தை பற்றி நிறையா இருக்குதுடா நாங்கள். அப்போ ஒரு பையன் சொன்னால் தடை பண்ணிட போகிறாங்களாம் அப்படின்னு. எங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னேன். வீட்டுக்கு போனோடனே எங்கள் அப்பா பேலஸ் தேட்டருக்கு பக்கத்தில் லிட்ரரி சொசைட்டி இருக்குது, அதில் டென்னிஸ் ஆடிக்கிட்டு இருப்பார். நான் சொன்னேன், என்னமோ அந்த படத்தை வந்து தடை பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு. யாரா சொன்னாங்க? ஸ்கூலில் பேசிக்கிட்டாங்கன்னு. உடனே பேலஸ் தேட்டரில் புக் பண்ணிட்டு எங்களெல்லாம் வர சொல்லிட்டு 5 நாள் கழித்து தான் படம் பார்த்தோம். பார்த்தா தடை பண்ணுறதுக்கு எல்லாமே இருந்தது. ஏறத்தாழ தடை பண்ணுற நிலைமைக்கு தான் போச்சு அந்த படம். அப்புறம் வந்து அது என்னமோ யாரோ ஒரு சென்சார் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டாங்க. தடை பண்ணி ஆகணுங்கிற அளவுக்கு அன்னைக்கு தினமணிக்கு எதிர் அட்டப்படம் இது போட்டுடுச்சு. அதான் பரபிரம்மம் தீபாவளி ரிலீஸ் பரபிரம்மம்னு போட்டு கதை வசவு, கதை வசனம் இல்லை, கதை வசவு தயாநிதி
கருணாநிதி ஓ
அப்படின்னு போட்டு கிண்டலாக பண்ணி போட்டிருந்தது. போட்டு ஆனந்த விடலாம் படத்தை பேன் பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சி உண்டோ அத்தனையும் எழுதுனேன். எல்லாம் தாண்டி தான் அந்த படம். அதே மாதிரி வேலைக்காரி படத்துக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அப்போ வந்து பிரிட்டிஷ்காரர்கள் இருந்த டைம் அது, அப்போ தான் இப்போ வெளியே போகிற டைமு 49இல்.
50 49.
அதனால் அது வந்து எடுபடலை, அதை விட்டாங்க. ஏன்னா படத்தை பார்த்தீங்கன்னா பராசக்தி வேலைக்காரி படம், வேலைக்காரி படம் வந்து தடை பண்ணுறதுக்கு இன்னைக்கு வந்தாங்க அந்த படத்தை விட மாட்டாங்க.
ஆமாம், இன்னைக்கு அப்படி கிடையாது.
ஆன்டி ஹிந்து இது அப்படியே பயங்கரமான
கோவில் சிலை
கோயிலை எடுத்து உடைச்சிட்டு போவார், அதை எடுத்து அடிப்பார். அதான் அந்த மூஞ்சில போய் விழுவுற மாதிரி எடுத்திருந்தாங்க. அந்த ஷாட்டை மாத்திரம் கட் பண்ணிட்டாங்க. அது ஒன்று தான் கட்டாச்சு. அப்போ ஏற்பட்ட நாத்திக கருத்துக்கள் அது அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. அது தடை பண்ணுற அளவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் அண்ணா வந்து எழுதுனது வந்து சொர்க்கவாசல் படத்தில் மாட்டுச்சு. சொர்க்கவாசல் படத்தில் ஆத்திகம் எது நாத்திகம் எது அறிந்து சொல்வேரே நன்றாய் புரிந்து கொள்வீரேன்னு ஒரு பாட்டு கம்ப்ளீட்டாக அடிச்சிட்டாங்க. அதை வந்து எப்படி மாற்றினாங்கன்னா, ஆகும் நெறியது ஆகா நெறியது அறிந்து கொள்வீரேன், ஆத்திகம் எது நாத்திகம் எதுன்னு. அப்புறம் வந்து ஒரு 3%காரங்கெல்லாம் கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு இருந்தது. அந்த பாட்டை அப்படியே வெட்டி எடுத்துட்டாங்க. 3 வருஷம் அந்த படம் சென்சார்லேருந்து கிளியர் ஆக மாட்டுச்சு.
எது இது சொர்க்கவாசல்.
சொர்க்கவாசல் 3 வருஷம் விடலை. 3 வருஷம் கழிச்சு தான் அது பல்வேறு வகையான வெட்டுகளோட வெளியில் வந்து அது படம் காலி ஆயிடுச்சு. அப்படி பண்ணாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா நீங்கள் கேட்டிங்களா, உழைப்பாளர்கள் வந்து உழைக்கிற வர்க்கம் வந்து கொண்டாடுற பண்டிகைங்கிறதுனால இந்த 3%காரருக்கு அதை கவனிக்கவே இல்லை. அன்றைக்கி பத்திரிகைகள்லாம் அவங்க கையில் இருந்தனால அன்றைக்கி இந்த மலரெல்லாம் வெளியிடலை.
இப்போ திராவிட பொங்கலை ஒரு வெகுஜன கொண்டாட்டமாக்குனதுல திராவிட இயக்கத்துக்கு பெரிய பங்கு.
ஆனால் அதுக்கு ஆமாம், திராவிட இயக்கம் வந்து பொங்கலை வந்து உழைப்பாளர் இது நாள், கைத்தறி நாள் அப்படின்ற மாதிரி எல்லாம் வச்சு இது பண்ணி விட்டாங்க. கிராமத்து ஜனங்கள்லாம் அது பயங்கரமாக நீங்கள் சொன்னாலும் சொன்னால் இன்றைக்கும் கிராமத்தில் அதுதான் பெருசாக கொண்டாடுறாங்க.
அறுவடை முடிஞ்சு வரக்கூடியது.
அறுவடை முடிஞ்ச உடனே அந்த பாட்டு ஒரு படத்தில் அந்த பாட்டு வரும், ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. அந்த பாட்டில் வரும் பாருங்க, அடுத்து விட்ட பருவ பெண்போல் உனக்கு வெட்கமா, தலை வணங்கி சும்மா பார்க்கிறிய தரையின் பக்கமா, இதை வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் மனைக்கு வரும் நீ எந்த சொத்தம்மா அப்படின்னு பாட்டு வரும். அதான் பொங்கல். வளர்த்து விட்ட பருவ பெண்போல் தலை சாய்ந்து நிற்கிறிய தரையின் பக்கமா, அந்த நெல் வளைஞ்சு இப்படி தரையை பார்த்துட்டு இதை வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா. என்ன கவிதைங்க! உடனே இது கண்ணதாசன் விடாதீங்க, அன்னைக்கு கண்ணதாசன் கிடையாது, வேற ஒருத்தர்.
இப்ப இந்த நிலையில் இன்னைக்கு வலதுசாரிகள், நீங்க சொன்ன காலகட்டம் வரலாறு ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு வலதுசாரிகள் வைக்கிறது பொங்கல் இந்து பண்டிகை, முஸ்லீம் கிறிஸ்டினுக்கு கொண்டாடக்கூடாது, அவங்க வந்து இந்து, நாங்க தான் இந்து, இது பொங்கல் இந்து பண்டிகை, முஸ்லீம் கிறிஸ்டினுக்கு என்ன சம்மந்தங்கிற
ஏங்க வலதுசாரிங்க பெரியாருக்கே காவி ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிட்டான் எங்க ஆளுங்கிறான். அப்புறம் அவனை என்ன பண்றது? தீக்குறளை சென்று ஓதம்னவனுங்க குறளை வந்து தமிழ்நாட்டில் எல்லாம் காலையில் பாராயணம் பண்ணி ஓதிக்கிட்டு இருந்திருக்காங்க.
பக்தி இலக்கிய காலத்துல
அதை ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறதா தானே திருப்பாவையும் திருவெம்பாவையும் கொண்டாங்க. அவ ஆண்டாள் கிளீனாக எழுதுறாள், தீக்குறளை சென்று ஓதோம்ங்கிறா, ஒழிச்சு கட்டுறாங்கிறா, திருக்குறளை ஒழிக்கிறா. அந்த மாதிரி நடத்தணும்னு நீங்கள் திருவள்ளூருக்கு சாயம் பூச்சிட்டு எங்கால தான்றானுங்கல்ல. அவங்க வழக்கமே தாங்க. எந்த ஊருக்கு போகிறாலும் அந்த அந்த ஊரில் என்ன கலாச்சாரம் இருக்குது அதோட சேர்த்துட்டு தனது உள்ள போத்து பார்ப்பாங்க. அவங்க வழக்கமே தாங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, பொங்கல்ல வந்து இது பெரியாரிஸ்டுக்கு என்ன கொண்டாடுறீங்க, இது நாங்க சாமி கும்பிடுறோம், சூரியனை வணங்குறோம், இதெல்லாமே இங்க இந்து மதத்துல இருக்கு, சூரியனை வணங்குறோம், பூமியை வணங்குறோம், மாட்டை வணங்குறோம், இதெல்லாமே இந்து மதம் தானே, அதனால இது
இந்து எந்த இந்துன்னு இந்து அந்த மாதிரி எந்த மதத்துல இருந்து சூரியனை வணங்கலை? எந்த மதத்துல சூரியனை வணங்கலை? உனக்கு சூரியன் வந்து கடவுளாக வச்சு நீ இது பண்ணிட்டு இருக்க. நீ சூரிய கடவுள் எத்தனை கோயில் வச்சிருக்கிற நீ? உன் சாமிகளுக்கெல்லாம் என்ன மரியாதை இருக்குது? எந்த சாமி விவசாயம் பண்ணிச்சு உன் சாமி? ராமாயண மகாபாரதத்தில் எங்கேயாவது விவசாயத்தை பற்றி இருக்குதா? அதானே உங்களுடைய வேத புத்தகங்கள்
பகவத்கீதை எதுலையும் பொங்கலை பத்தி கிடையாது.
எதில் இருக்குது? பகவத்கீதை பிற்சேர்க்கை. என்ன பௌத்தமும் சமணமும் பெருசாக இருந்துகிட்டு இருக்கும்போது வன்மத்தை போதிக்கிற இது வன்முறையும் தீவிரவாதத்தையும் சொல்கிற புத்தக நூல்களாக ராமாயணமும் மகாபாரதமும் இருந்தது. சமணம் பௌத்தமும் அதை ஒழிச்சு கட்டுவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே பகவத்கீதைங்கிறத பின்னாடி சொருவிட்டாங்க. பகவத்கீதை அதை சுஜாதா எழுதுறாரு, அவர் ஐயங்கார் அவர் எழுதுறாரு. போர்க்களத்தில் உட்காந்துக்கிட்டு பகவத்கீதை பேசிக்கிட்டு இருந்தாக்க அர்ஜுனை வில்ல தூக்கி போட்டு நான் வீட்டுக்கு போறேன்னு போயிட்டு இருப்பான், இது பிற்சேர்க்கை அப்படின்னு.
சுஜாதாவே சொல்றாரு.
ஆமாம், ஆனந்த உடனே கட்டுறது. அதே மாதிரி தான் சிலப்பதிகாரம்லாம் பெருசாக வந்த உடனே அது முழுக்க முழுக்க பௌத்த மத நூலாக இருக்கிறதுனால அது உள்ளார ஆய்ச்சியர் குறவைன்னு ஒரு பகுதியை சேர்த்து விட்டாங்க. அதே சுஜாதா ஆய்ச்சியர் குறவைன்னு ஒரு பகுதி வரும், அவன் பிற்சேர்க்கை.
ஏன்னா என்ன கோவை அது பிற்சேர்க்கையா, கடவுள் நம்பிக்கை.
அதை வந்து கிளீனாக சுஜாதா எழுதுறாரு அவருடைய உரை, சிலப்பதிகாரத்து உரையில். ஆய்ச்சியர் குறவைக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது ஒரு பிற்சேர்க்கை, பெருமாளை பற்றி பாட்டு. முழுக்க முழுக்க கடவுள் வாழ்த்தையிலேயே கடவுள் வாழ்த்தே கிடையாதுங்களே. ஞாயிறு போட்டுறதும் திங்கள் போட்டுறதும் மாமலை போட்டுறதும் அவ்வளோதான்.
ஆமா, இயற்கை தான். இன்னைக்கு பொங்கல் பண்டிகைக்கான இலக்கணம் அதான், ஞாயிறு போட்டுறது.
அதான் ஞாயிறு போட்டுறதும் திங்கள் போட்டுறதும் மாமலை போட்டுறதும். ஆமநீர் வேலி உலங்களுக்கு அவர்களை போல் மேனின்று தான் சுரத்தலாளுங்க, காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவெல்லாம் திரித்தலாளுங்க. ஸோ அதனால் கடவுள் வாழ்த்துங்கிறதே கிடையாது. இதில் கூட திருக்குறளில் கூட கடவுள் வாழ்த்துல வந்து கடவுளுங்கிறது பேரே வராது. நற்றாள் தோளார் இணைந்தான்.
மலர் மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நற்றால் அந்த மாதிரி தான் வரும். எல்லாம் பார்த்தீங்கன்னா தாமரை அந்த இது சமண
இறைவன் இருக்கோ, இறைவனடி சேர்ந்தார்.
மதத்தினுடைய இது இறைவனுங்கிற அதெல்லாமே பின்னாடி வந்து பல கற்றும் கல்லான அறிவிலாதான் தான் சொல்றாரு.
இல்ல, இறைவனடி சேர்ந்தார்.
அது மாதிரி கடவுளை வந்து கடுமையாக கண்டிச்சு எழுதுனவர் வள்ளுவர். அவர் தான் பெரிய நாத்திகர். அல்லற்பட்டு இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டில் பறந்து கெடுக்க உலகியாற்றான், செத்து போடாங்கிறார். கெடுக்க உலகேற்றான் கடவுள்னு ஒருத்தர் தான் சாவிட்டுன்றார். உலகேற்றான் நீ சொல்றிய, அவன் சாவிட்டும் அப்படிங்கிறார். அதைத்தான் லேசாக பாரதி கொஞ்சம் பயந்துக்கிட்டான். தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னு ஜெகத்தினே எழுத்திடுவான்.
வள்ளுவர்கிட்ட இருந்து எடுத்ததுதான் அது.
கடவுள்கிட்ட போகல, அந்த ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டு.
இப்ப இந்த பொங்கல்ங்கிற பண்டிகை எப்போ உருவாச்சு தமிழ்நாட்டில்? ஏன்னா இதை தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு, இந்த மாதிரி பெரியாரியர்கள், திராவிட இயக்கம் தமிழ்நாடே கொண்டாடிக்கிட்டு இருக்கல. இது எப்போ உருவாச்சு?
அது திராவிட இயக்கங்கள் வந்ததுக்கப்புறம் பொங்கலை வந்து பெருசாக்கிட்டாங்க.
ஆமா, இல்லை அதுக்கு முன்னாடி அந்த பழக்கம் இருந்திருக்கு இல்ல?
அதுக்கு முன்னாடி பொங்கலுங்கிறது காலாகாலமாக இருந்ததுங்க.
சிலப்பதிகாரம் காலத்துல இருந்ததா?
எல்லாத்துலேயுமே இருக்குது. கொல்லேறு தழுவுதல் போடுறான்ல, தையன்னு நல்லாள் பிறந்தாளுங்கிறான்ல மணிமேகலையில்.
இது ஏறுதழுவுதலுக்கு முன்னாடி.
ஆமாம், ஏறு தழுவுதல் வருது, தையன்னு நல்லாள் பிறந்தாள் வருது இல்லை மணிமேகலையில்.
நீங்க சொல்ற காலகட்டம்னா களப்பிரர் காலம்.
சங்க இலக்கியம், சங்க இலக்கியம்.
களப்பிரர் காலம் கிபி 2 கிபி 3.
ஆமாம், களப்பிரர் காலம்.
அப்ப 2000 வருஷமா இருக்கு பொங்கல்.
ஆமாம், தையன்னு, ஆமாம், தையன்னும் நல்லாள் பிறந்தாள்னு ஏன் சொல்கிறான்?
பொங்கல்ங்கிற பேரோடய இருக்கா? இல்ல, தை வருஷ பிறப்பை கொண்டாடுறது வேற.
அதை பொங்கலுங்கிற பேரை சொல்லுறீங்க. தை மாசத்தை வந்து திருவிழாவை கொண்டாடி இருக்காங்க.
கொண்ட
அதனால தானே கலைஞர் வந்து தை தான் தமிழனுடைய முதல் நாள்னு சொன்னார். சித்திரை வந்து இவனுங்க கொண்டு வந்தது,
ஆரியர்களுடையது.
ஆரியர்களுக்கு கொண்டு வந்தது. சித்திரை இன்னொரு வகையில் ஒரு விசேஷம் உண்டு. சித்திரை பௌர்ணமிங்கிறது ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலம். அங்கேயும் ஒரு ஏறத்தாழ
அது பருவநிலையை அடிப்படையாக கொண்ட இதுதான்
அடிப்படை அதுதான். வெயில் காலம் ஆரம்பிக்குது சித்திரை. அந்த வேநீர் காலத்தில் வந்து நிலத்தை எல்லாம் தயார் பண்ணுறதுக்கான இதை ஆரம்பிக்கிறோம். அதாவது ஆடி மாதத்தில் மழை வரப்போகுது, அதுக்குள்ளார நிலத்தை எல்லாம் பண்படுத்தி பயிர் பண்ணுறதுக்கு தயார் பண்ணுறதுக்கான ஆரம்பம் வந்து சித்ரா பௌர்ணமிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதனால தான் சித்திரை வந்து முதல் வருஷ பிறப்புன்னு வச்சாங்க. அந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு ஒரு அசிங்கமான கதை இந்த 3% காரனுங்க வச்சு ஆபாச கதை ஒன்று சொல்லிட்டாங்க.
நாரதர்.
வெளியில் சொல்ல முடியாது. பிரபோ சுக்கலன்னு போட்டுக்கிட்டு போகிற இந்த இது என்ன வருஷம் இது, இன்னும் குரோதி வருஷமா அது அப்படிங்கிற பேர். அந்த 60 பிள்ளைகள், அந்த ஒரு பேர் கூட தமிழ் பேர் கிடையாது.
அதுல தமிழ் பேர் உண்டா? அது எதுவுமே தமிழ் பேர் கிடையாது.
அந்த 60 பிள்ளைகள் பேர் அது. அந்த 60 பிள்ளைகள் யாரு? மோகினி அவதாரம் எடுத்து நாரதர் வந்து பெண் அவதாரம் எடுக்கிறாரு. விஷ்ணுவும் அவரும் சேர்ந்து ஒரு அசுரனை அழிக்கிறாங்க. அழிச்சிட்ட உடனே விஷ்ணுவுக்கு வந்து நாரதர் மேலே, அந்த பெண் வேஷத்தில் இருக்கிற பெண் உருவம் எடுத்த நாரதர் மேலே அவருக்கு ஆசை வருது. 2 பேரும் செக்ஸ் வச்சுக்கிறாங்க. செக்ஸ் வச்சதில் 60 குழந்தைகள் பிறகுது. அந்த 60 குழந்தைகளும் ஒரு அசுரனை அழிக்கிற போரில் வந்து 60 பேரும் இறந்து போயிடுறாங்க. நாரதர் தாய் பாசத்தில் துடிக்கிறாரு, என் வயிற்றில் பிறந்த அந்த குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க. உடனே விஷ்ணு நான் சொல்கிறாரு, இவங்கெல்லாம் தமிழ் வருஷ பிறப்பாக இருப்பார்கள்னு சொல்கிறாங்க.
ஆக ஹோமோசெக்சுவலில் பிறந்த குழந்தைகளுக்கு குழந்தைகள் பேரில் இருக்கிறதா சனாதனம் சொல்கிற அந்த தமிழ் வருஷ பிறப்பு, தமிழ் பெயர்கள். இப்படி தமிழ் வருஷ பிறப்புக்கு இவ்வளோ அசிங்கமான கதையை சொல்லி வச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் தமிழை கேவலப்படுத்திருக்காங்க.
இல்லை, இது இந்த கதை வந்து ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொன்னது.
ஆரியர்கள் உருவாக்கின கதை.
அது என்ன கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு.
அந்த ஒரு பேர் தமிழ் பேர் இல்லைங்களே, ஒரு வருஷம் பேர் தமிழ் பேர் இல்லை.
இல்லை, இப்போ வந்து நீங்க சொல்ற சிலப்பதிகாரத்துலலாம் தமிழை வருஷ பிறப்புன்னு கொண்டாடி இருக்காங்களா? அப்படி கிடையாது. பொங்கலை
அவங்க இந்திர விழா அது மாதிரி நிறைய இதெல்லாம் கொண்டாடி இருக்காங்க.
அந்த மாதிரி தான் கொண்டாடி இருப்பாங்க.
காலம் மாறுபட்ட எவ்வளோ தீபாவளிங்கிற பேரே கிடையாது அவங்களுக்கு.
பொங்கல் அறுவடை திருநாளா, தமிழர் திருநாளா, இது தமிழர் பண்பாடு, ஆரியர்கள் பண்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து ரொம்ப விரிவாகவே இதுதான் விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ தமிழர் பண்பாட்டுக்கும் பொங்கலுக்குமான நேரடி தொடர்பு, ஆரியர்கள் அதை கொண்டாடுவதில்லை, இதை
சட்டம் பண்ணுறதில்ல அவங்க.
சட்டம் பண்ணுறதில்லை போன்ற பல்வேறு விஷயங்கள் சொன்னீங்க.
அதுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத உழைப்பவர்கள் பண்டிகை, உழைக்கிறதுக்கு ஆரியத்துக்கு என்ன சம்பந்தம்?
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பொங்கல் பண்டிகையினுடைய அதே குணாதிசயம் தான் மற்ற மாநிலத்திலையும் இருக்கா? அப்படிதான், அறுவடை தான்.
அங்கேயும் அறுவடை தான்.
ஆனால் அங்கே மொழி சார்ந்து இல்லை, தமிழருங்கிற அந்த மாதிரி அவங்க மொழி
எங்கெல்லாம் விவசாயம் இருக்குதோ அங்கெல்லாம் பொங்கல்,
அந்த மாதிரி தான் பார்க்குறேன். அவங்க அதை தமிழர் பண்டிகைன்னு பார்க்காம அறுவடை பண்டிகைன்னு அவங்க கொண்டாடுறாங்க.
அங்கெல்லாம் சங்கராந்தின்னு பேர், மகர சங்கராந்தின்னு பேர்.
சங்கராந்தினா அறுவடை திருநாள் தானா?
தமிழ்நாட்டையும் ரொம்ப நாள் சங்கராந்தின்னு தான் பேர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் பொங்கல் மாறிச்சது. இவங்க எல்லாத்தையும் சமஸ்கிருதம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க.
பொங்கல், பொங்கலுக்கு பின்னால் உள்ள அரசியல், பொங்கலை கொண்டாடுவதில் பெரியார் இயக்கம் எடுத்த அரசியல், அதை எடுக்காவிட்டால் தீபாவளி மலருக்கும் தீபாவளிக்கு மட்டுமே அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம், இதை எப்படி பார்க்கணுங்கிறத பொங்கல் திருநாளிலே மக்களுக்கு விரிவாகவே எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.